நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருமை நண்பன் மோகன் பேசுகிறேன். இந்த காணொளி எதை பற்றி பேச போகிறேன்னா, இந்துக்களுடைய மத நம்பிக்கையை இழிவுபடுத்துறதுன்னா அனைத்து கட்சிகளுக்கும் அல்வா சாப்பிட்ற மாதிரி இருக்குது. என்ன நண்பா அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பேர் இந்துக்களை இழிவுபடுத்துகிற மாதிரி பேசியிருக்கிறாங்க. யார் யாருன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று சமூக போராளின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு தேச விரோதி அப்படின்னு தான் சொல்லணும். பியூஷ் மனுஷ் சேலத்தில் ஒரு சமூக போராளின்னு சொல்லிட்டு ஒரு கொச்சையாக பேசக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு தேசத்துக்கான எதிரான ஒரு போராளி ஒரு வார்த்தை பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் எங்கள் அமெரிக்க அதிபர் அண்ணன் சீமான் அவர்களும் இந்துக்கள் இழிவாக பேசுகிற மாதிரி பேசியிருக்காங்க. அப்படி என்ன பேசியிருக்காங்க, வாங்க இந்த காணொலிக்குள்ளே போகலாம். நண்பர்களே, சமீபத்தில் திருப்பதி லட்டில் மாட்டோடைய கொழுப்பையும் பன்றியோட கொழுப்பையும் சேர்த்து கலந்து இருந்திருக்காங்க. அந்த லட்டோடைய புனிதத்தன்மை கெட்டுடுச்சுன்னு சொல்லிட்டு இந்துக்கள் அதுக்கான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதை இதுக்கு முன்னாடி இருந்த ஆந்திர அரசு, அதாவது ஜெகன்மோகன், இந்த கிறிஸ்துவ மிஷினரி அரசான ஆந்திர அரசு, ஜெகன்மோகன் ரெட்டியோட அரசு வந்து இவ்வளோ நாள் அந்த பிரசாதத்தை இழிவுபடுத்துகிற மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட இந்துக்கள் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க. அதை நம்ம தெய்வமாக வணங்குகிற பசுவோடைய கொழுப்பை அதில் கலந்துருக்கிறாங்கன்னு கேட்டு ஒரு இந்துவாக பிறந்தவர்கள் சாகிற வரைக்கும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கிறாங்களோ அப்படிப்பட்ட பசுவோடைய மாமிசத்தை சாப்பிட வச்சுருக்கிறாங்கன்னு சொல்லி மனவேதனையில் இருக்கும்போது அவங்கள இழிவுபடுத்துகிற மாதிரியே இந்த அறிவு, அதாவது அறிவாளி, தான் தான் மிகப்பெரிய அறிவாளின்று சேலத்தில் ஒரு போராளி ஒருத்தர் இருக்கிறார் பாருங்க, சமூக போராளி பியூஷ் மனுஷ் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பெருமாள் உங்களுக்கு நல்லா பிரசாதமாக கொடுத்துட்டாரு, இந்த மாட்டோடைய இறைச்சி சேர்ந்த மாதிரி பிரசாதத்தை கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குரிய விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் நமக்கு பேசுகிற அளவுக்கு அவர் பெரிய அறிவாளியா? அவர் நடத்திய போராட்டங்கள் தான் மற்றவங்க கிட்ட காசை வாங்கிட்டு எதிர்ப்பு தெரிவித்து போராடுற ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக போராளி அவர். இப்போதைக்கு வரைக்கும் ஆட்சியில் இருக்க திமுக எதிர்த்து எதனா போராட்டம் நடத்தி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பண்ண மாட்டார். ஏன்னா பொட்டி வாங்கிட்டார், அதனால் அவர் போராட்டம் நடத்த மாட்டார். பாஜக எதிராக தான் நடத்துவார் அவர். அவர் மிகப்பெரிய ஒரு அவ்வளோ பெரிய அறிவாளி. அவர் வந்து பெண்கள் மேலே பாலியல் சீண்டல் பண்ண வழக்கெல்லாம் அவர் மேலே இருக்குது. இவர் பேசுகிறாரா இந்துக்கள் பற்றி? பேசுறதுக்கு மரியாதையாக வார்த்தையை கொடுத்து பேசுங்கன்னு. எங்கள் கடவுளை யார் இழிவாக பேசுனாங்களோ அதே வார்த்தை தான் உங்களுக்கு திருப்பி கொடுக்கப்படும். இந்துக்கள் அமைதியாக போனால் அவனை இழிச்சவாய் நினச்சிருக்கீங்களா? உங்கள் மேலே எதிர்ப்பு தெரிவித்து உங்களுக்கான கண்டன நடவடிக்கை எடுத்தால் எவ்வளோ நடக்குன்னு தெரியுங்களா? இந்துக்கள் மட்டும் இந்த நாட்டில் 80% பேர் இருக்காங்க, பேருக்கு தான் இருக்கிறாங்களே தவிர அவங்க எதிர்ப்பே காட்ட மாட்டாங்க. ஒரு மனித புழுவோட கேவலமான பிறவியில் இருக்கிறோன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த மாதிரி தற்குறி தேச விரோதி தற்குறி பையெல்லாம் பேசுறதை கேட்க வேண்டியதாக இருக்குது. இந்த பியூஷ் மனுஷ் அவ்வளோ பெரிய ஒன்றும் சமூகத்துக்காக போராடுற போராளி கிடையாது. மிகப்பெரிய ஒரு தேச விரோதி செயல் செஞ்சிட்ருக்க, ஒரு தேசத்துக்கு எதிரான செயலை செஞ்சிட்ருக்க ஒரு தேச துரோகி. இவங்கெல்லாம் பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. மாட்டை இதே மாதிரி அந்த பன்றியோட அவருக்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். மாட்டு இறைச்சியும் இந்த பன்றி இறைச்சியும் சேர்த்து சேர்த்து பண்ணதால் தான் முதல் இந்திய சுதந்திர போர் சிப்பாய் கலகம் நடந்தது. எதுக்கு? துப்பாக்கி வைக்கிற அந்த உரையில் வெள்ளைக்காரன் அந்த மாட்டு இறைச்சி பன்னி இறைச்சியும் சேர்த்து கொடுத்ததால அதை நாங்கள் எங்கள் மதத்தோடைய புனிதத்தன்மை கெடுதுன்னு சொல்லிட்டு இரு மதத்தினரும் அந்த இங்கே ஆங்கிலேயனை எதிர்த்து போராட்டம் நடத்தின நாடு இது. அப்படிப்பட்ட ஒரு ஒரு இறைச்சியை இது முக்கியமாக இந்து மதத்தை சேர்ந்தவங்க மாட்டோட இறைச்சி சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி முஸ்லீம் சேர்ந்தவங்க பன்றியோட இறைச்சியை சாப்பிட மாட்டாங்க. இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மிகப்பெரிய போராட்டம் இந்த நாட்டில் அதுக்கே முதல் சிப்பாய் கலகம் நடந்தது. இதை கூட தெரியாத தற்குறி தான் இந்த பியூஷ் மனுஷ். இவர் என்ன வேணா பேசுவார், கேட்கறதுக்கு நாங்கன்னா கேனியாக நினச்சிட்டு இருக்காரா? அவர் இதுக்கு மேலே இப்படி பேசினாருன்னா நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஒரு வலதுசாரியாக நான் அவருக்கு மிகப்பெரிய கண்டனமும் எதிர்ப்பும் தெரிவிக்கிறேன். அவர் கண்டிப்பாக அவர் பேசின பேச்சுக்கு எங்கள் கடவுளை இழிவுபடுத்துகிற தகுதி யாருக்குமே கிடையாதுன்றத ஆணிபூர்வமாக தெரிவிச்சுக்கிறேன். அவர் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்கணும். அடுத்து நம்ம அதிபருக்கு வருவோம். நம்ம அதிபர் என்ன தெரியுமா பேசியிருக்காரு? அதான் நான் சீமான் அண்ணன். அதாவது நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, இந்த லட்டு பிரச்சனை தான் ஒரு முக்கியமாக, லட்டு பூந்தி ஜிலேபின்னு. ஏன்னா ஏன் தெரியாமல் கேட்குறேன், எங்கள் அண்ணன் இலங்கைக்கு போய் விடுதலை போராட்ட விடுதலை புலிகளோட தலைவர், அனைத்து தமிழ் சமூகங்களும் பெருமையாக பார்க்குற பிரபாகரன் அவர்கள், தலைவர் பிரபாகரனை கூட எனக்கு இதெல்லாம் சுட்டு கொடுத்தாரு, இட்லியில் கறி இருந்துச்சுன்னு பேசுனீங்களே, ஒரு அவரை போய் எவ்வளோ பெரிய நாட்டுக்கு, அதாவது அந்த நாட்டில் இனவாதம் அதிகமாக இருந்த சிங்களவாதத்துக்கு எதிராக மிகப்பெரிய போர் செஞ்சுட்டு இருந்த அவரை ஒரு சமையல்காரங்க நிகராக இழிவுபடுத்துனீங்களே, நீங்களாம் பேசுகிறீங்களா? நீங்கள் அவரை போய் சந்திச்சிருக்கவே மாட்டீங்க. புழுவுறதுக்கு ஒரு அளவு வேணாண்ணா. நீங்கள் பேசுறதுக்கு கேட்கறதுக்கு கை தட்டுறதுக்கோ உங்களுக்கு இருக்க உங்கள் அறிவாளி தம்பிங்க மாதிரி கிடையாது, சரிங்களா? இப்போ அந்த லட்டு வந்து எங்களுக்கு தெய்வீகமான பிரசாதம். அதை இழிவுபடுத்தி பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. தெரியாதது தான் உங்கள் பின்னாடி நின்று உங்கள் கை தட்டுறவங்க தம்பிங்க இருக்காங்க. பார்த்து பேசுங்க, பார்த்து வார்த்தைகளை விடாதீங்க என்றைக்குமே. மதத்தை பற்றி இழிவாக பேச யாருக்குமே தகுதி கிடையாது, முக்கியமாக உங்களுக்கு கிடையாது. உங்கள் சுய வாழ்க்கையை பற்றி சொன்னால் காரி துப்புற அளவுக்கு இது. அதை முதல்ல பாருங்கள். மக்கள் உங்களை பார்க்கறது வந்து ஒரு அரசியல்வாதியை பார்க்கல, உங்களை ஒரு நகைச்சுவை நடிகனாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதை முதல்ல தெரிஞ்சுங்க. நீங்கள் ஒன்றும் நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது செய்யலை. நீங்களும் ஒரு தேச விரோதி கும்பலுக்கு சேர்ந்தது தான் நீங்களும், தேசத்துக்கு எதிரான பேசுகிற ஆள் தான் நீங்களும். அதை தெரிஞ்சுங்க. ஏன் காஷ்மீர் பிரிவினைவாதி பேசுகிற கூப்பிட்டு வந்து மாநாட்டு நடத்தினவர் தானே நீங்கள். நீங்கள் பேசுகிறதுக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது. எங்கள் மதத்தை பற்றி பேச உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது? உங்கள் பின்னாடி இருந்து 10 பேர் கை தட்டா நீங்கள் பெரிய அறிவாளியா? உங்களுக்கும் வன்மையாக கண்டிக்கிறேன்னா நீங்கள் பேசுகிறது எல்லாம் சரின்னு நினச்சின்னு பேசிகிட்டு இருக்காதீங்க. இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிற இதுக்கு முக்கியமான காரணம் நம்ம இந்துக்கள் வந்து ஒற்றுமையாக வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும். அவர் அப்படி என்ன எங்கள் அண்ணன் பேசிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, அப்படி அந்த கொழுப்பை சாப்பிட்டதால நீங்கள் அந்த மாட்டோட கொழுப்பை சேர்த்து சாப்பிட்டதால நீங்கள் என்ன இறந்து போயிட்டீங்களா, அதனை விஷமாயிடுச்சான்னு கேட்குறாரு. தெரியாமல் கேட்குற முதல்ல ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. அதாவது நம்ம நாட்டில் மாட்டுக்கறியை சாப்பிட்டா பிரச்சனை ஆகுதுன்னு சொல்கிறாங்களே, அதுக்கான அறிவியல் பூர்வமான காரணம் என்னன்னு தெரியுங்களா? தெரியாமல் பேசுகிற இந்த தற்கூரிங்களுக்கு ஒரு விளக்கத்தை சொல்கிறேன். மாட்டுக்கறி வந்து உடம்புக்கு கெடுதல், உடம்புக்கு கெடுதல் முதல்ல தெரிஞ்சுங்க. கூடிய ரொம்ப சீக்கிரத்தில் உங்களுக்கு இருது நோய் வரும். அதை அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா உடல் மேலே மிகப்பெரிய நாற்றம் வரும். நான் உடம்புக்கு கெடுதலை உருவாக்கக்கூடிய அந்த செயலை நீங்கள், அந்த சாப்பாடை நீங்கள் சாப்பிடாதீங்கன்றது தான் சொல்கிறோம். அது மட்டும் கிடையாது, புவி வெப்பமயம் ஆகிறதுக்கும் அது ஒரு காரணமாக இருக்குது. அதை தெரியாமல் பேசுகிற இந்த தற்கொலைங்களுக்கு இதை முதல்ல தெரிஞ்சுங்க. இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இவருக்கு மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்களும் அந்த சமூக போராளி பிஎஸ் மணிஷும் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிக்கிறேன். இதுமாரி என் மதத்தை இழிவாக பேசுகிறவங்களுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.